சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
தரங்கம்பாடி அருகே சிங்கனோடை கிராமத்தில் புடலங்காய் சாகுபடியில் விவசாயிகள் தீவிரமடைந்துள்ளனர். எட்டு அடி வரை புடலங்காய் வளர்வதோடு நல்ல மகசூல் கிடைத்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் ஊராட்சி சிங்கனோடை கிராம விவசாயிகள் பாகற்காய், பீக்கங்காய், சுரக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய் உள்ளிட்ட காய்கறிகள் இயற்கை முறையில் சாகுபடி செய்து வருகின்றனர். சிங்கனோடை கிராமம் புஞ்சை நில மணல்சாரி பகுதி என்பதால் இயற்கையாகவே இந்த மணலில் அனைத்து காய்கறிகளும் நன்கு செழித்து வளர்வதோடு கூடுதல் சுவையுடன் காணப்படுவதால் மாவட்டம் முழுவதும் இப்பகுதியில் விளையும் காய்கறிகளுக்கு மவுசு அதிகமாக உள்ள நிலையில் தற்போது இப்பகுதி விவசாயிகள் அதிக அளவில் புடலங்காய் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பெரும்பாலும் சந்தைகளில் குட்டை ரக புடலங்காய் மட்டுமே அதிக அளவில் காணப்படும் நிலையில் நீண்ட ரக புடலங்காயை மட்டுமே இப்பகுதி விவசாயிகள் காலம் காலமாக சாகுபடி செய்து வருகின்றனர். தற்போது சந்தைகளில் குட்டை ரக புடலங்காய் விதை மட்டுமே கிடைக்கும் நிலையில் உள்ளதால் காலம் காலமாக நீண்ட ரக புடலை விதைகளை இவர்கள் பாதுகாத்து பயிரிட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு பயிரிடப்பட்டுள்ள செடியில் கடைசியாக சில காய்களை பறிக்காமல் அப்படியே விட்டு வைத்து அடுத்த ஆண்டு பயிரிடுவதற்கு அந்த காயிலிருந்து விதைகளை சேமித்து வைத்துக் கொள்கின்றனர். புடலங்காய் சாகுபடிக்காக நிலத்தை பக்குவப்படுத்தி அதில் கருங்கல் தூண்கள் கொண்டு பந்தல் அமைத்து பந்தல் கால்களுக்கு அடியில் சிறிய குழிகள் உருவாக்கி அதில் தொழு உரம் உள்ளிட்ட முற்றிலும் இயற்கையான உரங்களை மட்டுமே பயன்படுத்தி ஒரு குழிக்கு நான்கு விதைகள் மூலம் பல்வேறு குழிகள் அமைத்து அதில் புடலை விதைகளை விதைத்து நிலத்தடி நீர் மற்றும் குளங்களிலிருந்து தண்ணீர் இறைத்து பராமரித்து வருகின்றனர். செடி நன்கு வளர்ந்து கொடிகள் படர தொடங்கியதும் அதை பந்தலில் ஏறிவிட்டு தினமும் நீர் பாய்ச்சி வரும் நிலையில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் புடலங்காய் காய்க்க தொடங்குகிறது. இவ்வாறு இப்பகுதி விவசாயிகள் புடலங்காய் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு இயற்கை முறையில் சாகுபடி செய்வதன் மூலம் புடலங்காய் நல்ல சுவையுடனும் அதீத சத்துக்களுடனும் காணப்படுகிறது. மேலும் இந்த புடலங்காய் செடிகள் மூன்று மாதத்திற்கு பலன் தருவதோடு ஒரு புடலங்காய் அதிகபட்சமாக எட்டு அடி நீளம் வரை வளர்வதால் சந்தையில் நல்ல விலை போவதால் இப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.